பிள்ளையார் பற்றி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த ஜனவரி மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டு எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து பதினைந்தாம் தேதி தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும். அடுத்து ஜனவரி இருபத்தாறு நம்மளுடைய குடியரசு தினம். நாடு முழுவதும் குடியரசு தினம் கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் ஆல்ரெடி மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்ம வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. பனிரெண்டாம் தேதி இங்கே இருந்த தனுசு வீட்டில் இருந்த புத பகவான் மகர வீட்டுக்கு வந்துட்டார். பதினைந்தாம் தேதி சூரியன் மகர வீட்டுக்கு வந்துட்டார், தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு. அதனால தான் தை பொங்கல், தை ஒன்று. அதே மாதிரி செவ்வாயும் குரு வீட்டில இருந்து தனுசு வீட்டில இருந்து பதினைஞ்சாம் தேதி மகர வீட்டுக்கு வந்துட்டார். சுக்கிர பகவான் பதினாறாம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துட்டார். ஆக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பதினஞ்சு தினங்களுக்கு மேலே நான்கு கிரகங்கள் மகர வீட்டில் இருக்கு. அடுத்த ராகு பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் மீன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இதை வச்சு தான் அந்த ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். நேயர்கள், நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் யாராவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நீங்களும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக அமையணும்னு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த வீடியோக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம தனுசு ராசியை பார்ப்போம்.
தனுசு ராசி அப்படின்னா வில்பகர். நான் மறக்கவே மாட்டேன், நீங்களும் மறக்க மாட்டீங்க. தனுசு அப்படின்னா வில் அம்புன்னு அர்த்தம். அப்போது நம்மளுடைய குறிக்கோள், நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ அதை அடைஞ்சிட்டு தான் விடுவாங்க இந்த தனுசு ராசி. சரி சார், இந்த தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, ராசிநாதன் குரு பகவான். அவர் எங்கே இருக்காரு? ஏழாம் இடத்துல இருந்து உங்களை டைரக்டாக பார்க்கிறார். ராசிநாதனே குரு தான். குரு ஒரு ராசியை பார்த்தாலோ லக்னத்தை பார்த்தாலோ அந்த ஜாதகம் யோகமான ஜாதகம். போராட்டம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் ஜெயிக்கும். இது பொது விதி, ஜோதிட விதி. ஆனா இந்த மாசம் குரு எப்படி இருக்காரு? உங்க ராசியவே பார்க்கிறாரு. அந்த குரு யாரு? உங்களுக்கு ராசிநாதன். அவரே திரும்ப ராசியை பார்க்கிறாரு. அப்புறம் குரு யாரு? நாலாம் இடத்துக்கு அதிபதி, சுகஸ்தானாதிபதி. அவர் எங்க இருக்காரு? ஏழுல இருக்காரு. ராசிநாதனே ஏழுல இருந்து ராசியை பார்க்குது. நாலாம் வீட்டு அதிபதி குருவா இருந்து ராசியை பார்க்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சுகமா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, பொருளாதாரம் பணம் அதிகமா கிடைக்க போகுது, கை நிறைய புழங்க போகுதுன்னு அர்த்தம். எப்படி சார் அப்படின்னா, ரெண்டாம் இடமும் பணம் வரும் வழி, ஐந்தாம் இடமும் பணம் வரும் வழி, எட்டாம் இடமும் பணம் வரும் வழி. பத்து பதினொன்னும் பணம் வர்ற இடம்தான். பத்துனா தொழில், அதை விட பதினொன்று பணம் வரும் வழி. இப்போ இத்தனை வழியிலையும் பணம் வரப்போகுது. எப்படின்னு பாருங்களேன். ரெண்டுனா யாரு? இந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். அவர் எங்க இருக்காரு? நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையை பார்க்கிறாரு. அப்போ ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் பணம் வரும். ஐந்தாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டுல இருக்கு, அது உச்சமா வேற இருக்கு, அதனாலையும் பணம் வரும். எட்டாம் வீட்டு அதிபதி ராசியில இருக்கு, அப்படி இருக்கிற சந்திரனை குரு பார்க்குது, அதனாலையும் பணம் வரும். பதினோராம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அவரு ரெண்டுல இருக்காரு, அதனாலையும் பணம் வரும். ஆக நாலு அஞ்சு வகையில இந்த மாதம் தனுசு ராசிக்கு பணம் வரும். அடுத்து என்ன சார்? ஐந்தாம் இடம் என்பது ஆசை, ஐந்தாம் இடம் என்பது காதல், ஏழாம் இடம் என்பது களத்திரம் புதன். அப்ப செவ்வாயும் புதன் ஒன்னா இங்க இருக்காங்க, குடும்பஸ்தானத்துல இருக்காங்க. அப்ப அஞ்சு ஏழு சம்பந்தம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. அதனால பணமும் வரும், திருமணம் நடக்கும், காதல் திருமணமும் நடக்கும். அடுத்து முயற்சின்னு சொல்லக்கூடிய மூணாம் வீட்டு அதிபதி சனி பகவானும் ராசியை பார்க்கிறார். அப்ப சொந்த முயற்சியில காதல், சொந்த முயற்சியில திருமணம் நடக்கும். அப்ப என்ன சொன்னேன்? பணம் வரப்போகுது நான்கு ஐந்து வழியில.
காதல் கைகூடும் வாய்ப்பு இருக்கு. பொதுவாக குரு ராசியை பார்த்துட்டாலே கல்யாணம் ஆகும். அப்பா அம்மா பொறுத்து பார்த்து நிச்சயம் பண்ணுற கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆகலை சார், லேட் ஆகும்னா நிச்சயார்த்தமாக அது ஆகிடும். சரி சார், ஆறாம் இடம் என்பது சர்வீஸ், வேலையை சொல்றது. அது எங்க இருக்கு? அதுவும் ரெண்டாம் வீட்டில். இந்த வீட்டு அதிபதி சனி பகவான் நட்பு சுக்கிரனுக்கு, அதுவும் அங்க இருக்கு. உங்களுக்கு மட்டுமா வேலை கிடைக்கும்? ப்ரொமோஷன் ஐந்தாம் இடம், வேலை கிடைக்கும். அல்லது ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து என்ன கிடைக்கும்? ஏழாம் வீட்டு அதிபதி புதன், அவர் அங்க இருக்காரு சுக்கிரனோட சேர்ந்து. அல்லது நீங்க கணவனா இருந்தா மனைவிக்கு வேலை, மனைவிக்கு ப்ரொமோஷன். இல்லை சார், மனைவி வேலையே பார்க்கலன்னா இப்போ அவங்களுக்கு வேலை. சரி, எல்லாருக்கும் வேலை உண்டு. தொழில் ஸ்தானம் சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறாரே, அப்போ பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்லது. பதினோராம் இடத்தை குருவும் பார்க்கிறாரு, மறந்துடக்கூடாது. அந்த குரு மூணாம் இடத்தையும் பார்க்கிறாரு, மறந்துடக்கூடாது. அப்ப ஒரு சுப கிரகம் குரு, பெரும் புகழ் குரு, பெரும் பணம் குரு, பெரும் தொகை குரு, பெரிய அவார்டு குரு. அப்ப இவ்வளவு பேரும் ஒன்னா ஒரே கிரகமா குரு ராசியை பார்க்குது. இதுக்கு பேரு கஜகேசரி யோகம் சொல்லலாம். புதன் அப்படின்னா கல்விக்குள்ள கிரகம், புதன் அப்படின்னா தாய் மாமனுக்குள்ள கிரகம். செவ்வாய் அப்படின்னா குழந்தைய சொல்றது, பூர்வீகத்தை சொல்றது, உங்க தாத்தாவை சொல்றது, உங்க குடும்பத்தை சொல்றது. மூணாம் இடம் உங்க மாமனார், அந்த கிரகம் சனி பகவான் நாள்ல இருந்து உங்களை பார்க்க. அப்ப மாமாவுடைய சொத்து, மாமாவுடைய ஆதரவு. பத்தாம் இடம் மாமியார், அவங்க உங்களுக்கு வாக்குல இருக்காங்க. அப்ப மாமியாருடைய சொத்து, மாமியாருடைய வருமானம் நல்லா இருக்கு. பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம் சொல்றது. பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு பயணம் சொல்றது. பன்னெண்டாம் இடம் நைட் லைஃப்னு சொல்றது. அப்ப எந்த கிரகம் எங்க இருக்கு? செவ்வாய் ரெண்டுல உச்சமா இருக்கு. ஆக இந்த மாதம் முழுவதும் யோகங்கள் கொட்டி கிடக்கு. நாலுல சனி இருந்தா எப்பவுமே நாலாம் இடம் அப்படின்பது சுகம், அதுல சனி இருக்கு. அப்போ தாயார் உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டு. சனி நான் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்த விரிவுபடுத்துவார். அப்ப சனினா நிலம், நீங்க செய்யற விவசாய பூமி, அது நல்லா இருக்கு. செவ்வாய் உச்சம், புதிய சொத்து வாங்கலாம், புதிய பூமி வாங்கலாம். சரி சார், சூரியன் ரெண்டுல இருக்கே, இருக்கக்கூடாது. பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அவருக்கு ஆறுல போய் மறையுது, உங்களுக்கு ரெண்டுல இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? செவ்வாய் செவ்வாய் நல்லவர் தான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தான். ஆனா சூரியன் செவ்வாய் ஒன்னா குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அல்லது வேலைக்காக கணவன் ஒரு இடத்துலையோ மனைவி ஒரு இடத்துலயோ இருக்கிற மாதிரி வரும். அல்லது செவ்வாய்னா பல்லு, சூரியனாலும் கண்ணு பல்லுக்கு வரும், சுக்கிரனும் வரும். அப்ப கண்ணுக்கோ பல்லுக்கோ சிறு மய மருத்துவ செலவு இருக்கு. ஆறாம் வீட்டு கிரகம் ரெண்டுல இருக்கும்போது ஆறுனா சர்வீஸு, ரெண்டுன்னா பேசுறது. அப்ப ஆசிரியர் பணியில இருக்கிறவங்க, வழக்கறிஞர் பணியில இருக்கிறவங்க, அல்லது பேசி தொழில் பண்றவங்க எல்லாருக்கும் தொழில் நல்லா இருக்கும், வருமானம் இருக்கும். ஆக இந்த மாதம் முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும் வெற்றி தான். அதற்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம், ஒரு துவக்க காலம். பரிகாரம் என்ன சார்? உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு, அது சொல்றேன். பரிகாரம் அப்படின்னா சூரியன் செவ்வாய் ஒன்னா இருக்கிறதுனால, கணவன் மனைவி கொஞ்சம் தள்ளி இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறதுனால ஒரு முறை கும்பகோணம் அருகில் இருக்கின்ற சுவாமி மலை முருகன் கோவில் போயிட்டு வாங்க. சுக்கிரனும் புதனும் பக்கத்திலே இருக்கு. அப்ப அருகே இருக்கிற ஒரு அம்மன் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. தை பிறந்தது உங்களுக்குத்தான். வழிபாடை பண்ணுங்க. தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள் கவனம். வண்டி வாகனத்தில் போகும்போது செல்போன் போசி பேசிட்டு வண்டியில் போகிறது, சீட் பெல்ட் அணியாமல் போகிறது கவனம், எச்சரிக்கை. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றி மாதமே. ஓம் நமச்சிவாய.